திரு ஹஃபீஸ், முதலமைச்சர் சொன்ன கருத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்ற முழக்கத்துக்கும் கூட்டணிக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லை இல்லை, அது தனித்தனியாக தான் இருக்கும்.
இது அதான் அது தனித்தனியாக தான்.
ம்
அந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு, தன்னுடைய எல்லாம் அந்த தமிழ்நாட்டு சார்ந்த ஒரு பிரச்சனைகளுக்கு தமிழ்நாட்டுடைய நலனில் யார் யாரெல்லாம் அக்கறை செலுத்தவில்லை அப்படின்னு அடையாளம் காட்ட வேண்டிய ஒரு அரசியல் முழக்கம் அது. இதில் அதனால தான் தலைவர் சொன்னார், இதில் யார் வேணாலும் கூட்டணியில் இல்லாதவர்களும் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய அங்கமாக இருப்பாங்க அப்படின்றத சிஎம் சொல்கிறார்.
ம்
ஏன்னா இது அலைன்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன்.
ஓகே.
இது என்னன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எனக்கூடிய ஒரு கட்சி இங்கே தமிழ்நாட்டுடைய நலன்களை எப்படியெல்லாம் பறித்து கொண்டிருக்கிறது, அதை எப்படி தடுத்து கொண்டிருக்கிறது, ஏற்கனவே இருக்கிற நன்மைகளை எப்படி நாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்து காட்ட வேண்டிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்லோகன் அது.
ம்
அவ்வளோதான். அதனால கூட்டணிக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், தலைவர் அவர்களுக்கு கேட்கப்படும் போது அந்த கேள்விக்கான ஒரு பதில் தான்.
ம்
இதுக்கு மேலே டீப்பான மெசேஜிங், புதுசாக வராங்க அப்படின்றதெல்லாம் தலைவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். இதுக்கு மேலே வந்தாலும் இந்த அலைன்ஸ் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறத முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் அது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ஆ
ம் ரைட் ரைட் ஒரே ஒரு சின்ன இது இல்லை, டிஸ்டர்ப் ஆகாமல் முன்னிலைப்படுத்தக்கூடிய தலைவர்னாலும் எந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகும்னா தொகுதி பங்கீடு, தொகுதி எண்ணிக்கையில் வந்து எல்லா காலகட்டத்திலையும் சில கசப்பான அனுபவங்கள், இல்லை அது ஒரு சுகமான விஷயமா கூட மாறலாம், அது வேற ப்ராபபிலிட்டியை பொறுத்தது. இப்போ இன்னும் ரெண்டு பேர் மூணு பேர் உள்ளே வரும்போது ஏற்கனவே இவங்க கூடுதல் சீட்டு கேட்குறாங்க, அது உங்களுக்கு ஒரு நெருக்கடியாக மாறாதா?
இல்லை இல்லை அது அந்த நெருக்கடியெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இங்கே மெக்னானிமஸாக ரொம்ப முதிர்ந்த ஒரு வெரி மெச்சூர் லீடர்ஷிப் அலைன்ஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப ஒரு முதிர்ந்த நிலையில் இந்த பிரச்சனையை அணுகக்கூடிய, ஆமாம், முதிர்ச்சியான நிலையில் அணுகக்கூடியவர்களாக இருக்காங்க.
ம் ம் முதிர்ச்சியான நிலையில். ஆ ஓகே.
அது இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலேருந்தும், பெரிய கட்சியிலேருந்து சின்ன கட்சி வரையில் அதில் வந்து தெளிவாக இருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் தலைவரும் அதில் தெளிவாக இருக்கார், கூட்டணி கட்சிகளும் தலைவர் ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்
நீங்கள் இப்போவே இஃப்ஸ் அண்ட் பட்ஸுக்காக இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு இப்போ பதில் சொல்ல முடியாது. ஒரு பாட்டம் லைன் என்னன்னா, இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக ஒன்றாக பயணித்து கொண்டு வெற்றியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காமன் அஜெண்டாவோடு, ஒரு பொது நலனோடு தமிழ்நாட்டுடைய உரிமைகள், மாநில சுயாட்சி, சமூக நீதி இதெல்லாம் எப்படி பாதுகாக்கணுன்ற ஒரு அலைன்ஸோடு இருக்கிறது.
ம்
இப்போ எப்படி கட்சிகளுக்கு வந்து எங்களுக்கு நெருக்கடி இருக்குது, நாங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வந்து தொகுதிகளை ஒதுக்குறது இல்லை அப்படின்றப்ப நீங்கள் நினைக்கிறீங்களா திமுக மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணலை ஒரு அலைன்ஸ்ன்னு வரும்போது?
ம் ஆ ரைட்.
இங்கே கூட்டணியில் எல்லாருமே தான் அலை காம்ப்ரமைஸ் பண்ணுறோம்.
இந்த இடத்துல தான் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இல்லை, நீங்கள் போன முறை நீங்கள் ரெண்டு இடதுசாரி கட்சிகளுக்கோ மதிமுகவுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ ஆறு தொகுதிகள், இதே நம்பர்ஸ் தான் தலா ஆறு தொகுதி ஒதுக்கி முடிச்சிட்டிங்க. அப்பயே வந்து பல சில சச்சரவுகள் வந்து என்ன ரொம்ப குறைவான ஒற்றை இலக்கத்தில் வந்து தொகுதிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க, இவ்வளோ நாள் கட்சி வளர்ந்துருக்கு, ஒரு வலிமையான கட்சின்னு சில சலசலப்பு வந்து அதை கடந்து தேர்தலில் ஜெயிச்சிட்டிங்க. ஆனால் இந்த முறை அப்படியெல்லாம் இருக்காது. இப்போ சிபிஎம் சண்முகம் பொது வெளியிலேயே செய்தியாளர்கள்ட்ட சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்துவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் சிபிஎம் அதிக தொகுதிகளில் போட்டியிடுவது அப்படின்னு அவர் பொது வெளியில பேசுறாரு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் அவங்க விருப்பத்தை இங்கே கூட அவர் விருப்பத்தை வெளிப்படுத்துறாரு. ஸோ இந்த மாதிரியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி நிலைமை இருபத்தி ஆறில் இருக்காதுன்ற சில கருத்துக்கள் வருது இல்லை, அந்த தலைவர்களே அதை சொல்றாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுக்கு முன்னாடியும் அதே கருத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
எப்பயாவது திருமாவளவன் அண்ணன் வந்து நான் ஆறு சீட் வாங்கிட்டு காம்ப்ரமைஸ் ஆயிடுவேன்னு எப்பயாவது சொல்லியிருக்காரா? இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அதிக தொகுதிகளை கேட்போம், அதுதான் ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய இலக்காக இருக்கும்.
ம் ம்
அது சமரச திமுகவும் அப்படிதான் சொல்லுவோம், நாங்கள் அதிகமான தொகுதிகளில் நிற்கணும், நாங்களும் ஆசைப்படுவோம், ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், இந்த வாட்டி கூடுதல் தொகுதிகளை பெற்று வாங்க வேண்டும் அப்படின்னு.
ம் ம்
இப்போ எங்கள் தொகுதி பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களை பார்த்தா அங்கங்கே லோக்கலில் சொல்கிறாங்க, ஆனால் இந்த வாட்டி வந்து திமுக உதயசூரியனில் நிற்கணும்னு ரொம்ப நாளாக வந்து கூட்டணிக்கு ஒதுக்குறோம்.
ம் ம்
அப்போ இது கட்சி தொண்டர்கள் மத்தியில் வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு இடத்தில் கூட்டணி முழுக்க இருக்கக்கூடிய குரல். இது வந்து திமுக மட்டும்தான் பேசலைன்னு இல்லை, திமுகலையும் இருக்கு.
ம்
நாங்களும் சமரசங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இது கூட்டணியுடைய நலனுன்றது தான் எல்லாருக்கும் முக்கியத்துவம்.
ம்
உதாரணத்துக்கு நாங்கள் வந்து எண்ணிக்கைகள் அதிகமாக வேணா நிற்கலாம், ஆனால் நாங்கள் விருப்பப்படுகின்ற பல தொகுதிகளை கூட்டணிக்காக விட்டு கொடுத்துருக்கோம்.
ம் ஒத்துக்கிறீங்க எண்ணிக்கையில் அதிகமாக நிற்கிறோன்னு?
இல்லைங்க, பெரிய கட்சியா இருக்கிறதுனால இன்னை இருபத்தி ஒன்னுடைய இதுல சொல்றேன். இப்ப நம்பர்ஸ் மேக்ஸிமம் நம்பர்ஸ் நம்ம தானே ஒன் சிக்ஸ்டி பிளஸ் நம்ம தானே நிக்கிறோம், நாங்க தானே நிக்கிறோம்.
ஓகே. ம் ம் ம்
அப்ப நாங்க நிக்கிறப்ப அந்த ஒன் சிக்ஸ்டி பெருசா இருக்கும்.
ம்
பாக்குறதுனால நாங்க எந்த தியாகமும் பண்ணலன்னு நீங்க நினைக்கலாம்.
one seventy three DMK plus Udayasuriyan சின்னமா சேர்த்தா ஒன் எயிட்டி செவன் நின்னீங்க.
ஆ அதான் ஒன் எயிட்டி செவனோ இல்லை டூ ஹண்ட்ரடோ நீங்க என்ன கணக்கு வேணாலும் வச்சுக்கோங்க.
ஆ
நான் சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு எக்ஸ் நம்பர்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அதெல்லாம் நாங்கள் எண்ணிக்கைகள் அதிகமாக நின்னாலும் நாங்கள் விரும்பக்கூடிய பல தொகுதிகளை கூட்டணி நலனுக்காக விட்டு கொடுக்குறோம்.
ம் ம்
அப்போ there is a compromise on all ends.
ம்
விடுதலை சிறுத்தைகளும் இந்த கூட்டணிக்காக விட்டு தருகிறது எண்ணிக்கையில.
ம்
நாங்க அவங்களுக்கு ஆறு தானே கொடுக்குறோம், ஆறுமே பெஸ்டா கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு, தலைவர் உறுதியா நின்னாரு, எது எதெல்லாம் கடினமான தொகுதிகளோ அந்தந்த தொகுதிகளில் திமுக நேரடியா களமிறங்கும், அந்த பொறுப்பை நாங்க எடுக்கிறோம்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு கோவை தான் சொன்னாங்க, Kovai one of the toughest கான்ஸ்டிடியூன்சின்னு பரவலாக பேசப்பட்டுச்சு. அப்ப நாங்க நினைச்சிருந்தா பரவாயில்ல, நமக்கு திமுகவுடைய எண்ணிக்கைகள்லாம் முக்கியம், அதனால அதுல மட்டும் ஸ்ட்ராங்கா எது ஜெயிக்கிற மாதிரி இருக்கோ அதெல்லாம் நாங்க எடுத்துட்டு கூட்டணிக்கு வந்து ரொம்ப பலவீனமா இருக்கக்கூடிய தொகுதிகள், வெற்றி வாய்ப்பு குறைவா இருக்கிற தொகுதிகள்னு கொடுக்கல.
ம்
ஆனா நாங்களும் கூட்டணியா என்ன பண்றோம், கொடுக்கிற தொகுதிகள்ல அவங்க ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாகணும், கொடுத்த தொகுதிகளை கூட்டணி ஆட்கள் ஜெயிச்சே ஆகணும்னு எல்லாருமே பிளான் பண்ணி பண்றோம்.
ம் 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 ம்
அதே மாதிரி நாங்க கூட நிற்கக்கூடிய தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் அப்படி களமாடுது, கம்யூனிஸ்டுகள் களமாடுறாங்க. அப்ப இது தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஒரு கட்சிக்கும் அவர்கள் வளர வேண்டும் என்ற எண்ணம், ஆசை இருக்கிறது.
ம் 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 ம்
அதை அவர்கள் வெளிப்படுத்த தான் செய்வாங்க.
ம்
ஆனா சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் கட்சி நடத்தக்கூடியவர்கள் இந்த கூட்டணியில் கிடையாது அப்படின்றத திமுகவுக்கும் பொருந்தும், விடுதலை சிறுத்தைகளுக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும்.
ம்
அப்படின்றதுனால தமிழ்நாட்டுடைய நலன் பிரதானப்படுத்தப்பட்டு அதுல கூட்டணி பேச்சுவார்த்தையின் மூலமாக நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடுடைய சரித்திரத்துல இவ்வளோ நீண்ட நெடிய ஒரு கூட்டணி வரலாறு இருந்திருக்கா?
ம் ம் ம்
அதை எப்படி தலைவர் வழி நடத்திட்டு போறாரு?
ம்
இந்த நாங்கள் எப்பயுமே சொல்லலையே எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தலைவரும் சொல்லலை. இது வந்து ஒரு டெமோக்ரஸியில் ஜனநாயகத்தில் அவர்களுக்கான கருத்துரிமைகள், அது நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்போம்.
ம்
எல்லாருக்கும் பிரதானமாக இருக்கிறது தமிழ்நாட்டுடைய நலன் தானே தவிர சுயநலம் கிடையாது.
ம் ம்
அப்படின்ற அடிப்படையில் இந்த கூட்டணி விவகாரங்கள், இந்த ஃப்ளாஷ் நியூஸு, இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அதெல்லாம் கடந்து நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ம் ம் ஓகே
எந்த சிக்கலும் திமுகவுக்கும் வராது. திமுகவும் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த சிக்கலையும் நெருடரான சூழலையும் உருவாக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட தலைமை இந்த கூட்டணியுடைய தலைமை.
ஓகே ஹஃபீஸ், நிறைவா.
அடிப்படையில் ஒரு வித்தியாசம், தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு போகும்போது பாஜக இந்த முகத்தோடு இருந்ததில்லை. அங்கே அங்கு அந்த இடத்துல அவங்க தான் இங்கே வந்து அவ நாங்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டதுனால அப்போ வந்து கூட்டணியை அமைச்சோம். அதே மாதிரி நாங்கள் இருந்தபோது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நாங்கள் எந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் எந்த நிபந்தனையின் அடிப்படையில் கூட்டணி வச்சோமோ அதை நிறைவேற்றணும்.
ம்
இதுக்கப்புறம் என்றைக்குமே இன்னைக்கு பாஜக இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய சர்வாதிகார மாநில உரிமைகளை பறித்து மத சார்பின்மை குழி தோண்டி பதிச்சு மதவாதத்தை மட்டுமே கக்கிக்கிட்டு வெற்றி பெறக்கூடிய இந்த சூழல்ல என்னைக்குமே பாஜகவோடு சமரசம் இல்லை அப்படின்றதுல உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கும்.
ம் ஓகே
இன்னொன்று, பலருக்கு பல விதமான ஆசைகள் இருக்கலாம். இந்த கூட்டணி இந்த ஈக்குவேஷனில் தான் செயல்படணும், இப்படி வெளியில் உட்காந்து ஊடகத்தில் தான் வந்து நீங்கள் எனக்கு உத்தரவாதம் கொடுக்கணும், நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்றது வந்து பலருக்கு பல விதமான ஆசைகள் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அதை அப்படி தான் செய்யணுன்ற ஒரு கட்டாயம் கிடையாது.
ம் ம்
நாங்கள் ஒரு எட்டு வருஷமாக ஒரு ஒரு புரிதலோடு தான் இந்த கூட்டணி பயணித்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மனசு நாங்கள் கஷ்டங்களையும் இல்லை அவங்களுடைய மன கஷ்டத்தையும் பேசிக்கிறதுக்கு ஒரு சேனலை வச்சுருக்கோம். அந்த சேனலை தலைவர் ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ம் ஓகே
அது பேசி தீர்த்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எங்களுக்குள்ள எந்த குழப்பமும் கிடையாது. நான் திரும்ப சொன்ன மாதிரி எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இந்த அலைன்ஸ் டிஸ்டர்ப் ஆகாம பார்த்துப்பாருன்றது தலைவரும் நம்புறாரு, கூட்டணி கட்சிகளும் நம்புது.
ம் ரைட்.
அதனால நாங்க வந்து இப்படிதான் இந்த ஈக்குவேஷனை இப்படிதான் காட்டணுன்ற ஒரு கட்டாயம் எங்களுக்கு கிடையாது. அப்படிதான் காட்டணும்னு இங்க யாருமே சொல்ல. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம் எங்க கூட்டணி கட்சியிலேருந்து, நாங்கள் ஒரே கருத்தை தான் சொல்கிறோம். இது அண்ணன் வந்து திமுகவுடைய பிராண்டுன்னு சொல்கிறோமோ, நான் சொல்கிறேன் இல்லைன்னா இது கூட்டணியோட பிராண்டு. இதுதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பரஸ்பர புரிதல். ஏன்னா இல்ல அது அதுதான் அவருக்கும் காங்கிரஸ் இதுக்கும் தான் சொல்றேன், இதுக்கும் தான் ஒரு சேனல் இருக்குது.
புரிதல்ல காங்கிரஸை விமர்சிக்கிறாரு. ம் ம்
இது என் தலைவர் பார்த்து
இல்ல அஃபீஸா, நான் வந்து என்ன என்னன்னா, மதவாதத்தை எப்படி எதுக்குறீங்களோ அதே
சரி சரி
இல்லண்ணே, சா சாதியவாத இல்ல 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 சாதி நான் நான் பர்சனலாவே சொல்லனே, அது உங்களுடைய வியூ.
மாதிரி சாதியவாதத்தையும் நீங்க எதுக்கணும்னு சொல்றதுதான். அதுல எனக்கு என்ன பர்சனல் பெனிஃபிட் இருக்கு அதுல?
சரி,
அந்த வியூவின் அடிப்படையிலாம் திமுக இந்த பிரச்சனையை அணுகணும்னு இல்ல. சாதியத்திற்கு எதிராக நாங்க நிக்கிறோம், அதனாலதான் வழக்குகளை வாங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ரைட். நன்றி நன்றி நன்றி.
வர்ணாசிரம கொள்கையை தூக்கி பிடிக்கிற சக்திகளோட கூட்டணி இல்லைன்றதுல உறுதியா நிக்கிறோம்.
சரி
அதனாலதான் துணை முதலமைச்சர் தாக்கப்படுகிறார், அதனாலதான் வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல பின்வாங்க போறது கிடையாது.
சரி,
நாங்க நான் உங்களை வந்து பர்சனல் இதெல்லாம் சொல்லல, ஒரு வியூ எடுக்கிறப்ப எங்களுக்கு அந்த வியூவோட தான் நாங்க செயல்படணுன்ற ஒரு கட்டாயம் இல்லை. இதுல ஏதோ பர்சனல் கிடையாது.
நன்றி நன்றி நன்றி.
ஆ இல்ல இல்ல இறுதியா ஒன்னே ஒன்று சொல்றேன்.
சுருக்கமா சுருக்கமா.
இதுல இந்த கூட்டணி ரொம்ப உறுதியாக இருக்குது, விரிசல்களும் இல்லை, கீறல்களும் இல்லை, எதுவுமே கிடையாது.
ம் ம் ம்
எங்களுக்குள்ள பேசிக்கிட்டு யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுன்றது கூட்டணியாக அந்த தலைமையும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து தான் முடிவெடுப்பாங்களே தவிர இல்லை எந்த சலசலப்பும் கிடையாது.
ரைட்.
இந்த கூட்டணி உறுதியாக தொடரும்.
நன்றி நன்றி நன்றி.